ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله العظيم العظيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء والمرسلين وقطب الأولياء افتقار المتقين تاج أمة الشفيع المجرمين شفيع يوم القيامة. الله يا هادي. اللهم صل وسلم وبارك عليه. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டாவதாக. சாந்தியும் சமாதானமும் ஏழக சர்தாரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் சுவற்றை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற இன்னும் வாழ இருக்கும் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் என்றென்று உண்டாவதாக. ஆமீன். இன்று ஜுமாவில் நாம் ஒன்று கூடி இருப்பது போல் சமூகத்திலும் சமயங்களிலும் ஒன்று கூடி அனைத்தையும் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பு கொடுத்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, நாளை டிசம்பர் 20ஆம் தேதி ஐநா ஒரு நாளை அறிவித்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இந்த உலகிலே மனிதர்களாக வாழக்கூடிய நாம் நமக்கு மத்தியிலே சில ஆசைகள் இருக்கும். அதில் சிலதை நாம் செய்திருப்போம், சிலவற்றை நமது வாழ்நாளில் அது ஆசையாகவே கழிந்துவிடும். சிறு வயதில் இருக்கக்கூடிய ஒன்றை ஆசைப்படுவோம், அதை அதற்கேற்ற நிலை வரும்போது அதை அடைந்து அந்த ஆசையை நிறைவேற்றிவிடும். ஆனால் ஒன்று சிலது இருக்கும், அது ஆசையாகவே தன்னுடைய வாழ்நாளில் கழிந்து கொண்டிருக்கும். அப்படியாக நமது மனித குலத்திற்கு, உலக மக்களுக்கு, குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் சமூக ஒற்றுமைதான். அப்படிப்பட்ட நாளாகத்தான் நாளை ஐநா உலக ஒற்றுமை தினமாக அங்கீகரித்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், உலகில் அறிவியல் ரீதியாக, தொழில்நுட்ப ரீதியாக எவ்வளவு வளர்ந்தாலும் உயர்ந்தாலும் மக்களுக்கு மத்தியிலே ஜாதி, மதம், மொழி, இன பாடுபாடுகள் கொண்டு மக்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதன் ரீதியாக அவர்கள் மத்தியிலே சண்டை சச்சரவுகள் இன்று அளவும் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். படித்தவர்களும் சரி, படிக்காதவர்களும் சரி, சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அந்த ஒற்றுமை இல்லாமல் மக்களுக்கு மத்தியிலே பிளவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை உடைக்க வேண்டும், மக்களிடத்திலே ஒற்றுமையை கொண்டு வர வேண்டும், ஏற்றத்தாழ்வை ஒழிக்க என்பதற்காக வேண்டிதான் இந்த தினத்தை ஐநா அறிவித்திருக்கிறது. எனவே இந்த நாளை ஒட்டி ஒற்றுமையை பற்றியான செய்திகளை நமக்கு மத்தியிலே நாம் இஸ்லாமிய சமூகம் குறிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹ் நமக்கு ஒரு பெரும் பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். என்னவென்று சொன்னால், நம்மையெல்லாம் அல்லாஹ் தஆலா ஒரு சமூகமாக, ஒரு உம்மத்தாக இஸ்லாமிய சமூகத்தில் அல்லாஹ் தஆலா பிறக்க வைத்திருக்கிறான்.
உலகில் இருக்கக்கூடியவர்கள் மொழியால், நிறத்தால் மாறுபட்டு தமக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்லாமியனாக இருப்பவர்கள் எந்த ஒன்றையும் கொண்டும் அவர்கள் தமது வாழ்நாளில் தன்னை விட மற்றவரை, இஸ்லாமியரை பிரித்து பார்க்க முடியாது. அவர் கலிமா சொல்லிவிட்டாரானால் அனைவரும் அவர் சமமாகத்தான் கருதப்பட வேண்டும், சமமாகத்தான் கருத வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், ஒரு முஃமினாக ஆக முடியாது எப்போது என்று சொன்னால், தன் சகோதரனை தன்னை விடவும் நிறத்தாலும் மொழியாலும் அவன் வேறுபாடு காட்டினானானால் அவன் முஸ்லிமாக ஆக முடியாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதைதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு நுழைந்தவுடன் முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தி முதல் போதனையாக கூறியது, லா ஃபதுல லி அரபிய்யின் அலா அஜமி, அரபியை விட அஜமி பெரியவர் என்பதல்ல. வலா அபியத வலா அஸ்வத, வெள்ளையரை விட சிவப்பரும் சிவப்பவரை வெள்ளையரும் சிறப்பான என்பதல்ல, அனைவரும் சமமானவர் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் போதனையாக மதீனா மண்ணில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்லாமிய சமூகம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும். இஸ்லாத்தில் ஒருவர் இணைந்து விட்டாரானால் அவர் அனைத்துக்கும் சமமானவர் என்பதாக மக்களுக்கு மத்தியில் போதிக்க என்பதற்காக இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போதனையை முதலாவதாக மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைத்தார்கள். இப்படியாகத்தான் இஸ்லாம் அனைத்திலும் பிரிவினை ஏற்படுத்தாதவாறு ஒற்றுமையை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இஸ்லாம் நமக்கு மத்தியிலே கற்றுத்தரும். அது நாம் அமலாக எடுத்துக்கொண்டாலும் சரி, வணக்க வழிபாடுகளாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைத்தும் நமக்கு மத்தியிலே ஒற்றுமை தான் போதிக்கக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் ஆனால், இஸ்லாம் ஐந்து தூண்களின் மீது இருக்கிறது. புன்னியல் இஸ்லாமு அலா ஹம்சின், ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், வ இகாமி ஸலாத்தி வ ஈதாஇ ஸகாத்தி வல் ஹஜ் வ ஸௌம ரமதான். இந்த ஐந்து தூண்களின் மீது இஸ்லாம் இருக்கிறது. ஐந்தும் வேறுபட்டு ஒவ்வொன்றும் ஒரு கடமையாக இருந்தாலும் அந்த கடமைகள் நமக்கு மத்தியில் எதை அடிப்படையாக போதிக்கும் என்பதாக சிந்தித்து பார்த்தோமேயானால் ஒற்றுமையை தான் இஸ்லாம் நமக்கு மத்தியில் போதிக்கும். ஒவ்வொன்றும் ஒரு அமலாக இருந்தாலும், ஒவ்வொன்றும் ஒன்றை சார்ந்ததாக இருந்தாலும், நின்று தொழுவதும், பசி தீர்ப்பதும், ஜக்காத்தை கொடுப்பதும், சென்று ஹஜ் செய்வதாக அனைத்தும் வேறுபாட்டில் நின்றதாக இருந்தாலும் அனைத்தும் இஸ்லாமுக்கு போதிக்கக்கூடியது என்னதாக பார்த்தால் ஒற்றுமையை தான் போதிக்கும். கலிமாவை எடுத்துக்கொண்டோமானால் அதுவரை அவர் அரசராக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் எப்படிப்பட்ட நிலையில் அவர் இருந்தாலும் சரி, கலிமா என்பதாக ஒருவர் சொல்லிவிட்டால், லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக முஹம்மது ரசூல் என்பதாக சொல்லிவிட்டு இஸ்லாத்துக்கு நுழைந்து விட்டாரானால் உலக மக்களுக்கு மத்தியிலே உம்மத்தில் ஒருவராக அவர் இணைந்து ஒற்றுமையில் வாழ்வார். அதேபோல் தொழுகை எடுத்துக்கொண்டோமே ஆனால் வெளியில் அவர் எப்படிப்பட்டவராக வேணால் இருக்கலாம், கோடிக்கணக்கில் செல்வந்தராக இருக்கலாம், ஆனால் தொழுகைக்குள் நுழைந்து விட்டாரானால், பள்ளிவாசலுக்குள் நுழைந்து விட்டாரானால் அவர் தோளோடு தோள் ஒட்டியவராக, காலோடு கால் இணைந்தவராக, அனைவரும் சமமாக நிலையில் தன்னுடன் இருப்பவர்கள், தன் அருகில் இருப்பவர்கள் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் இஸ்லாம் என்ற ரீதியில் இஸ்லாம் தொழுகையில் அனைவருக்கும் ஒற்றுமையை போதிக்கும். அப்படியாக நோன்பு, சஹர் இஃப்தார் நேரத்தில் நாம் பள்ளிவாசல் இணைந்து உட்கார்ந்திருக்கிறோம். ஜக்காத்து, தான் சம்பாதித்த பணத்தில் அவர் தன் சகோதரனும் வளர வேண்டும், தன் சகோதரன் வாழ்நாளில் முன்னேற என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்தை கொடுக்க சொன்னார்கள். ஜக்காத் கொடுப்பது மூலமாக என் சகோதரன் என்னை போல் ஆக வேண்டும் என்பதை தன் சம்பாதித்ததிலிருந்து அவர் கொடுத்து ஒற்றுமையை ஏற்படுத்துகிறார். அதேபோல் ஹஜ் எடுத்துக்கொண்டோமே ஆனால் ஹஜ்ஜினுடைய அனைத்து அமல்களும் நமக்கு போதிக்கக்கூடியது நிறங்களை மொழிகளை கடந்து அனைவரும் அல்லாஹ் நடுமைதான், அல்லாஹ் அடிமையாக நாம் இருக்க என்பதை உணர்த்து வண்ணமாகத்தான் ஹஜ்ஜுடைய அமல்கள் இருக்கிறது. இப்படியாக இஸ்லாம் ஒற்றுமைக்கு வழிகாட்டக்கூடியதாக, இஸ்லாம் ஒற்றுமைக்காக நீ அனைத்து அமல்களையும் நமக்கு மத்தியில் ஆக்கியிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒற்றுமைக்கு இலக்கணமாக ஒற்றுமை எப்படி இருக்க வேண்டும் என்பது இஸ்லாம் தான் நமக்கு மத்தியிலே ஒவ்வொரு ரீதியாக உலக மக்களுக்கு போதிக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்று முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் நமக்கு மத்தியிலே ஒற்றுமை இருக்கிறதா என்பதாக பார்த்தோமேயானால் நிச்சயமாக அறவே இல்லை என்பதாகத்தான் கூற முடியும். வழிகாட்டக்கூடிய சமூகம், வழிகாட்டி சென்ற சமூகத்தில் பிறந்திருக்கக்கூடிய நாம், ஒற்றுமைக்கு இலக்கணமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் சமூகம் இன்று முஸ்லிம்களிடத்திலே ஒற்றுமை என்பது அறவே இல்லாமல் இருக்கிறது. பல இயக்கங்களாக பிரிந்திருக்கிறோம், அமைப்புகளாக பிரிந்திருக்கிறோம், பல கொடி கம்பங்களுக்கு கீழ் பிரிந்திருக்கிறோம், பல தலைவர்கள் ரீதியாக, இப்படியாக ஒவ்வொன்றாக ஒவ்வொரு செயலின் ரீதியாக நமக்கு மத்தியிலே பல பிரிவினைகள் ஏற்படுத்தியவராக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, மாற்று மதத்தவர்களே நம்மை பார்த்து கவலைப்படுகிறார்கள். இன்றைய சூழலில் இஸ்லாமிய சமூகம் மத்தியிலே நிச்சயமாக ஒற்றுமை என்பது தேவை என்பதாக ஒரு மாற்று மதத்தவர் கவலைப்படும் அளவிற்கு தான் ஒற்றுமை இலக்கமாக வாழ்ந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய மனிதனுடைய நிலை இன்று இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒற்றுமை நமக்கு மத்தியிலே ஏற்படுத்த வேண்டும். அது இஸ்லாமிய சமூகம் இன்று காணல் நீராக ஆக்கி நம்முடைய வாழ்வை விட்டு அது தூரமானவராக இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, உலகிலேயே மிகவும் எதிரியாக வாழ்ந்தவர்கள் யார் என்பதாக நாம் வரலாற்றை பார்த்தோமே ஆனால் இரண்டு நபரை எடுத்துக்கொள்ளலாம், இரண்டு சமூகத்தாரை. ஒன்று கிறிஸ்தவர்கள், இன்னொன்று யூதர்கள். கொள்கை ரீதியாக, கடவுளின் ரீதியாக அனைத்திலும் பிரிவினை காட்டக்கூடியவர்கள், அனைத்திலும் அவர்கள் பிரிந்துதான் இருப்பார்கள். தமக்கு மத்தியிலே சண்டையிட்டுக் கொண்டு அனைத்திலும் பிரிவினாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு விஷயத்தில் மட்டும்தான் ஒன்று சேர்வார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொலை செய்வதற்காக துரத்தியவர்கள் தான் யூதர்கள், அந்த ஈசாவை கடவுளாக ஏற்றவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். இப்படியாக கொள்கை ரீதியில் பிரிந்தவர்கள், அனைத்து ரீதியிலும் சண்டை போட்டிருக்கக்கூடியவர்கள். முஸ்லிம் சமூகத்தை சிலுவை யுத்தம் என்பதாக ஒன்று நடந்தது. அது பலஸ்தீனத்துக்கும் ஷாம் தேசத்துக்குமாக அங்கு நடந்த யுத்தம். அந்த நேரத்தில் முஸ்லிம்கள் மட்டும் கிட்டத்தட்ட 70,000 நபர்கள் கிறிஸ்தவர்களால் கொல்லப்படுகிறார்கள் அந்த போரிலே. அந்த போரை பார்த்த ஒரு கிறிஸ்தவர் கூறுவார், 70,000 நபர்கள் உங்களிலே வெட்டி கொல்லப்பட்டார்கள், அந்த இரத்தத்தில் யூதர்களுடைய குதிரைகள் நீந்தி சென்றது என்பதாக கூறுவார். இந்த அளவுக்கு கொடூரமாக நம் மீது போர் கொடுத்தவர்கள், அவர்களுக்கு மத்தியிலே பிரிவினாக இருக்கக்கூடியவர்கள், நம்மை முழுவதுமாக எதிர்க்கக்கூடியவர்கள். ஆனால் தமக்கு மத்தியிலே எவ்வளவு பிரிவினைகள் இருந்தாலும், யூதர்களும் கிறிஸ்தர்களும் தமக்கு மத்தியில் எவ்வளவு பிரிவினைகள் இருந்தாலும், ஒருவனை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால், ஒருவனை எதிராக ஆக்கிவிட்டார்கள் என்று சொன்னால், தமக்கு மத்தியில் அவர்கள் ஒற்றுமையாக ஆகிவிடுவார்கள். எத்தனை சிலுவை யுத்தங்கள் இருக்கிறதோ அத்தனை யுத்தங்களையும் எடுத்து பாருங்கள். பின்பதாக கிறிஸ்தவர்களுக்கு உதவியவர்கள் யார் என்பதாக நம் வரலாற்று பிரித்து பார்த்தோமே ஆனால் அவர்களுக்கு உதவியவர்கள் யூதர்களாக இருப்பார்கள். தமக்கு மத்தியிலே சண்டை போட்டுக் கொள்ளக்கூடியவர்கள் ஒருவனை அடிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒருவனை துரத்த வேண்டும் என்று சொன்னால் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? எவ்வளவோ பிரச்சனைகள் நம்மிடத்தில் வருகிறது, எவ்வளவு பிரச்சனைகள் இஸ்லாத்துக்கு எதிராக வருகிறது. ஆனால் அதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய நேரத்தில் நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதாக பார்த்தோமானால் நிச்சயமாக ஒற்றுமை குறைந்தவண்ணமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, யூதர்களை எடுத்துக்கொள்ளலாம். உலக அளவில் 1.5 கோடி மக்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த 1.5 கோடி மக்களும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அதனால் தான் தன் சம்பாத்தியத்திலும் சரி, அதிகாரத்திலும் சரி, ஆட்சியிலும் தன்னுடைய கையில் வைத்துக் கொண்டு உலகில் எந்த நாட்டில் எது நடக்கும் என்பதை உறுதி செய்யக்கூடியவராக யூதர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் காரணம் அவர்களிடத்தில் இருக்கிற ஒற்றுமை. ஆனால் நம்மிடத்தில் இந்த ஒற்றுமை இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக அறவே இல்லை என்பதாகத்தான் கூற வேண்டும். இன்று நம் சமூகம் முன்பை விடவும் அதிகமான மக்களை கொண்டதாக நாம் இருக்கிறோம். இஸ்லாமிய சமூகம் முன்பை விடவும் இன்று நம்ம அதிகமாக இருக்கிறோம். குறிப்பாக சொல்மையானால் தமிழகத்தில் இஸ்லாமிய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு ஊரிலே அரசியல்வாதியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒன்று கூடினால் ஒரு அரசியல்வாதியை தேர்ந்தெடுத்து விடலாம் என்று சொல்லும் அளவுக்கு இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. ஆனால் அப்படி மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஊர்களில் கூட மாற்று மதத்தவர்கள் தான் அரசியல் ரீதியாக தலைவராக இருக்கிறார்கள். காரணம் என்பதாக பார்த்தோமே ஆனால் 100 நபரை கொண்டவர் ஒரே ஆளாக நின்று ஜெயிக்கிறார். நாம் 500 நபரை கொண்டு பெரும்பான்மையாக இருக்கிறோம். ஆனால் 7 தலைவராக பிரிந்திருந்து நம் சமூகம் தோற்கடிக்கப்பட்டு அவர்களுக்கு கைகட்டிய வண்ணமாக இழிவை நோக்கியும் அழிவை நோக்கியும் தான் பயணித்துக் கொண்டிருக்கும். புனிதமானவர்களே, நாம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நேரத்தில் கூட நமக்கு மத்தியிலே ஒற்றுமை இல்லாததன் காரணமாகத்தான் நாம் அரசியல் ரீதியாக அதிகாரத்தின் ரீதியாக நாம் கைகட்டி வந்தும் அவர்களுக்கு கீழ் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களை, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒற்றுமை இழந்ததின் காரணமாக இந்த உம்மத் இழந்தது, படும் தோல்வி எல்லாம் அடைந்திருக்கிறது. வரலாற்றை திரும்பி பார்க்க முடியும். இந்தியா ஆங்கிலேயரிடம் ஏன் அடிமையான என்பதாக பார்த்தோமேயானால், அதற்கு முன்பதாக ஆட்சி செய்த இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் தமக்கு மத்தியிலே சிறு சிறு பிரச்சனைகளுக்காக வேண்டி ஒன்று கூடி பேசாமல் தான் எடுத்த கொள்கை என்பதாக அவர்கள் நின்றதால், ஒருவர் தான் எடுத்த கொள்கை என்பதாக இருவரும் பிரிந்ததின் காரணமாகத்தான் மூன்றாவதாக உள்ளே நுழைந்தவன் தான் ஆங்கிலேயன். அப்படி நுழைந்தவன் தான் இந்திய நாட்டை அடிமையாக ஆக்கினான். இன்னொரு உதாரணத்தை சொல்ல முடியும். ஸ்பெயின் 800 ஆண்டு காலம் ஆட்சி செய்திருக்கிறோம். இஸ்லாமிய ஆட்சி மாற்று மதத்தவர்களை விரும்புவதற்குமாக இஸ்லாமிய ஆட்சி இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஸ்பெயின் நம்மை கைவிட்டு போனதுக்கான காரணம் என்னவென்று சொன்னால், நமக்கு மத்தியில் ஒற்றுமை இல்லாமல் அங்கு வாழ்ந்த அதிகாரிகள், இஸ்லாமிய அதிகாரிகள் தமக்கு மத்தியிலே ஒற்றுமை இல்லாமல் பிரிந்ததனை காரணமாகத்தான் நாம் ஸ்பெயினை இழந்தோம். இப்படியாக நமக்கு மத்தியிலே நாம் ஒற்றுமை இல்லாததன் காரணமாக நம் சமூகத்தில் இழந்தது ஏராளமாக இழந்திருக்கிறோம். இழிவை நோக்கி மட்டுமல்ல, நாம் அழிவை நோக்கியும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தினுடைய வாழ்வு அழிவின் பக்கமாக சென்று கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே கூறுவார்கள், தப்ப இலைக்கும் தாஉல் உமமி கபலக்கும், உங்களுக்கு முன்னிருந்தவர்களுடைய வந்த உள்நோய், உங்க முன்னிருந்த சமூகத்திற்கு வந்த ஒரு நோய் உங்களிடத்திலே வந்திருக்கு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். உடனே சஹாபாக்கள் எல்லாம் அது என்ன என்பதாக கேட்கும்போது, அது என்ன செய்யும் என்பதாக கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹிய ஹாலிகுன், அது உங்களை அழித்துவிடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அது உங்களை அழித்துவிடும். அது என்ன என்பதாக கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஹஸது வல் புகுதா, பொறாமையும் வெறுப்பும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இன்று இதனால் தான் நம் சமூகம் பிரிந்து நிற்கிறது, அழிவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. மனித குலத்துக்கு உதவி செய்ய வேண்டும், அநீதிக்கு குரல் கொடுக்க என்பதாக நாம் அனைத்து ரீதியிலும் இஸ்லாமிய சமூகம் முன்னின்று செயல்படுகிறது. ஆனால் அந்த செயல்பாடுகளிலே, அந்த எதிர்ப்பிலே தனித்தனியாக நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். உதாரணமாக சொல்வதாக இருந்தால் போராட்டங்களை எடுத்துக்கொள்ளலாம். சிஏஏ போராட்டம், தலாக் ரீதியான போராட்டங்கள், என் சமூகம் இஸ்லாமிய சமூகம் சிறையில் இருக்கிறது, அதை விடுதலை செய்ய வேண்டும். ஏன் இன்று சில நாட்களுக்கு முன்பதாக கூட பாபரி மஸ்ஜிதை மீட்டெடுப்பதாக அனைத்தும் நியாயமான கோரிக்கை தான். அனைத்தையும் நாம் போராட்ட ரீதியாகத்தான் சந்திக்க வேண்டும். ஆனால் அந்த போராட்டங்களை நம் சமூகம் எப்படி செய்து கொண்டிருக்கின்றதாக அன்றைய தினங்கள் நடந்த போராட்டங்களிலே பார்க்கிறோம். ஒருவர் காலையில் நடத்துகிறார், ஒருவர் மதியம் நடத்துகிறார், ஒருவர் மாலை நடத்துகிறார். அனைத்து கோரிக்கைகளும் ஒன்றுதான், கோரிக்கைகள் அனைத்தும் ஒன்றுதான்.
எம் சமூகம் வெளிவர வேண்டும், எம் பாபர் மஸ்ஜிதை மீட்க என்பதாக கோரிக்கைகள் அனைத்தும் ஒன்றாக இருக்கிறது. ஆனால் குரல் கொடுக்கக்கூடிய சமூகம் ஒவ்வொன்றாக பிரிந்து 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 சமூகம் குரல் கொடுப்பதால் எங்க வெற்றி கிடைக்கும்? மாணவர்களை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், நம் சமூகம் வெற்றியின் பக்கம் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நமக்கு மத்தியிலே ஹசதை விட்டும் வல் புகுதா என்று சொல்லக்கூடிய வெறுப்பை விட்டும் நாம் தூரமானதாக ஆக வேண்டும். நான் என் சமூகத்திற்கு நல்லது செய்ய விரும்புகிறேன் என்பதாக பேசக்கூடியவர்கள் எவர் நமக்கு முன் இருக்கிறார் அவருக்கு பின்பதாக நின்று குரல் கொடுக்க வேண்டும். நான் தனியாக நிற்க மாட்டேன், என் சமூகம் குரல் கொடுக்கிறது, என் தலைமையை கலைத்து விட்டு நான் அவருக்கு பின் என்பதாக நின்று குரல் கொடுத்தால் நிச்சயமாக நமக்கு மத்தியிலே வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அண்ணார்களே, அந்த வெறுப்பை ஒதுக்கக்கூடியதை, அந்த வெறுப்பையும் நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பொறாமையும் அகற்றினால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்பதை வரலாற்று ரீதியாக நம்ம பார்க்க முடியும். எனக்கு பதவி என்பது தேவையில்லை, எனக்கு பொறாமை என்பது இல்லை, வேறொருவன் மற்றும் என்னிடத்தில் வெறுப்பு என்பது இல்லை என்பதை கலைந்து நாம் இஸ்லாமிய சமூகத்தோடு கை கொடுத்து நின்றோமானால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நமக்கு வெற்றியை கொடுப்பான். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், தாத்து சலாசில் என்ற ஒரு யுத்தம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போருக்காக வேண்டி 300 நபர்களை கொண்ட ஒரு கூட்டத்தை அம்ர் இப்னு ஆஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியின் தலைமையில் அவரை அமீராக நியமித்து அனுப்புகிறார். அவர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர். அவருக்கு கீழ் அபூபக்கர், உமர் போன்ற சஹாபிகள் எல்லாம் அந்த போர்க்களத்தில் இருக்கிறார். 300 பேர் கொண்ட ஒரு கூட்டம் முதலாவதாக அந்த போருக்கு செல்கிறது. சென்று போர்க்களம் ஆரம்பித்த பொழுது அந்த போருக்கான கூட்டங்கள் குறைவாக இருக்கின்றதாக தகவல் வந்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவதாக ஒரு படை அனுப்புகிறார்கள். அந்த போருக்கு இன்னும் ஆள் தேவை என்பதாக சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவதாக அபூ உபைதா பின் ஜர்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியின் தலைமையில், இவர் இஸ்லாத்துக்கு முன்பதாக வந்தவர், இஸ்லாமிய ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை இழந்தவர், பெரும் அந்த செயலெல்லாம் பெற்றவர் இவர். இவரின் தலைமையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3000 நபரை அனுப்புகிறார்கள். இரண்டு கூட்டமும் சந்திக்கிறது. போர் ஆரம்பிக்கும் முன்பதாக இரண்டாவதாக வந்த கூட்டத்திற்கு ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. ஏன் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவதாக ஒரு கூட்டத்தை அனுப்பியிருக்கிறார்கள். அவர்களுக்கு அம்ர் இப்னு ஆஸ் அவர்களை தலைமை பொறுப்பு அனுப்பியிருக்கிறார்கள். நாம் அபூ உபைதாவோட தலைமையில் வந்திருக்கிறோம். இப்போது யாரை தலைமை பொறுப்பை ஏற்று யாரை அமீராக கொண்டு நாம் போரில் செயல்படுவது? ஏனென்று சொன்னால், போர் செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு தலைவருக்கு கீழ் நாம் நடக்க வேண்டும். அவர் சொல்லக்கூடிய சொல்லை கேட்டு நடந்தால் மட்டும்தான் போர் சீராக நடைபெறும். எனவே இரண்டாவதாக அந்த 3000 நபர்களுக்கு குழப்பம், யாரை அமீராக ஏற்பென்பதாக.
முதல் படைக்கு தலைவராக வந்த அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் கூறினார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போருக்கு என்னை தான் தளபதியாக அமீராக அனுப்பியிருக்க என்பதாக சொன்னவுடன் இரண்டாவதாக அந்த தலைவர், இரண்டாவது படைக்கு தலைவராக வந்த அபூ உபைதா பின் ஜர்ரா அவர்கள் எந்த வார்த்தையும் கூறாமல் தன்னுடைய படை அவருடைய படையை நினைத்துக் கொண்டு நானும் அவருடன் இணைந்து கொள்கிறேன், அவருக்கு கீழ் நான் கட்டுப்படுகிறேன், அவரை இந்த போருக்கு தளபதியாக ஆக்கி என்பதாக சொன்னவுடன் அனைவருமாக சேர்ந்து போர் நடக்கிறது. போர் நடந்தது மட்டுமல்ல, அந்த போரில் மிகப்பெரிய வெற்றி இஸ்லாம் பெற்றது. இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், நான் பெரிய சஹாபி, நான் இஸ்லாத்துக்கு முன் வந்தவர், நான் தான் 3000 நபர்களை அழைத்துக் கொண்டு வந்தேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை தான் இந்த படைக்கு தலைவராக அனுப்புவதாக எந்த ஒரு வெறுப்பையும் எந்த ஒரு பொறாமையும் கொள்ளாமல் அவர்கள் சொன்னவுடன் தலைமைக்கு கீழ் கட்டுப்பட்டது காரணமாகத்தான் அங்கு போருடைய வெற்றி கிடையாது. அப்படியானால் நாம் நமக்கு மத்தியிலே எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, நமக்கு மத்தியிலே வெறுப்பையும் பொறாமையும் அகற்றி தலைமைக்கு கீழ் கட்டுப்பட்டோமானால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். எனவே ஒரு செயல் செய்யக்கூடிய நேரத்தில் அந்த செயல் ரீதியாக உம்மத்துக்கு பிரிவினை ஏற்படும் என்று சொன்னால் அந்த பிரிவினையை ஒற்றுமையாக ஆக்கிவிட்டு தான் அந்த செயல்களையும் செய்ய வேண்டும். ஒரு செயலை செய்ய போகிறோம், இந்த செயலை செய்தோமானால் செயலை செய்வதற்கு முன்பே, இதை அமல்படுத்துவதற்கு முன்பே உம்மத்துக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படும் என்று சொன்னால் அந்த பிரிவினையை ஒற்றுமையாக ஆக்கிவிட்டு தான் அந்த செயலையே செய்ய வேண்டும். அது எப்படிப்பட்ட செயலாக இருந்தாலும் சரி. உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகி விடுகிறார்கள், அவர்களுடைய ஜனாசா வைக்கப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளாக வந்தவர்கள், உம்மத்திற்காக வழிகாட்டி வந்தவர்கள் இறந்து ஜனாசாவாக இருக்கிறார்கள். இவர்களை அடக்கம் செய்ய வேண்டும். அதற்குள் மதினாவிற்கு ஒரு குழப்பம். இதற்கு பின் யார் ஹலீஃபாவாக என்பதாக மதினத்து மக்கள் ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது மதினாவாசிகள் கூறினார்கள், மக்காவிலிருந்து வந்தவர்கள் ஒருவரையும் மதினாவிலிருந்து வந்தவர் ஒருவரையும் நாம் ஹலீஃபாவாக ஆக்கிவிடுவதாக, இரண்டு தலைவரை ஆக்கிவிடும் என்பதாக ஆலோசனை நடைபெறும் பொழுது அங்கிருந்து சபைக்கு ஓடி வந்த அபூபக்கர், உமர், உபைதா போன்ற சஹாபிகள் எல்லாம் ஓடி வந்து அந்த கூட்டத்தை, அந்த கருத்தை மறுத்து உடனே அந்த கூட்டத்திலேயே உமர் அவர்கள் அபூபக்கர் அவர்களை ஹலீஃபாவாக நியமிக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இன்று முஹாஜிர்களில் ஒரு தலைவர், அன்சாரிகளில் ஒரு தலைவர் என்பதாக தலைமைத்துவத்தை நாம் பிடித்து கொடுத்து விட்டோமானால் நாளை ஒரு குலத்திற்கு ஒரு தலைவர் என்பதாக ஒவ்வொருவரும் தனக்கு கீழ் தலைவரை ஏற்படுத்தி இந்த உம்மத் பிரிந்து சிதைந்து என்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்காக வேண்டி ஹலீஃபாவர்களை, அபூபக்கர் அவர்களை ஹலீஃபாவாக உமர்தாவாக நியமிக்கிறார்கள். கூட்டம் ஒன்றுபட்டதாக அதற்கு பின்பதாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அப்புறம் நாம் சற்றும் சிந்தித்து பார்க்க வேண்டும். செயல்கள் செய்யக்கூடிய நேரத்தில் செயல் ரீதியாக உம்மத்துக்கு பிரிவினை என்று சொன்னால் உம்மத்தை ஒன்றுபடுத்தி விட்டு தான் அந்த செயலை செய்ய வேண்டும். அந்த செயல் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் பரவாயில்லை என்பதாக உம்மத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹலீஃபாக்கள் நமக்கு மத்தியிலே போதித்திருக்கிறார். எனவே இதை தான் அல்லாஹ் விரும்பக்கூடியதாக இருக்கிறார், ஒற்றுமையை தான். இதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் இறுதி நேரத்தில் தன்னுடைய அறையிலிருந்து உம்மத்தை பார்த்து சிரித்தார்கள். தன் அறையிலிருந்து தன் திரையை அகற்றி உம்மத்தை பார்த்து சிரித்தார்கள். காரணம் என்னன்னு சொன்னால், உம்மத் ஓர் அணி நின்று தொழுது கொண்டு இருந்தது. அப்படி என்ன சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உம்மத் ஒன்றுபடுவதை, ஒன்றுபட்டு செயல்படுவதை தான் ஸல்லல்லாஹு விரும்பி இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அதை தான் விரும்பி கூறுவான், வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. நீங்கள் அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதே என்பதாக அல்லாஹ் தஆலா வசனத்தில் பேசுவான். இந்த வசனம் எப்போது இறங்கியது என்று சொன்னால், மதீனாவிலே அவுஸ் ஹஸ்ரஜ் என்று சொல்லக்கூடிய இரண்டு கூட்டங்கள் இருக்கிறது. இந்த இரண்டு கூட்டங்கள் நமக்கு மத்தியிலே சண்டையிட்டுக் கொண்டே இருக்கிறது. சண்டை என்று சொன்னால் இன்று நேற்று ஆரம்பித்ததல்ல, 5 தலைமுறைக்கு முன்பதாக ஆரம்பிக்கப்பட்ட சண்டை இன்று அளவில் நடக்கிறது. இவர்களுக்கு மத்தியில் இஸ்லாம் நுழைகிறது, இஸ்லாமிய கட்டமைப்புக்குள் அவர்கள் வருகிறார்கள். ஒன்று இணைந்த போது அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கிறான், வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார் ஃபன்கதகும் மின்ஹா. நீங்கள் அல்லாஹ் தஆலா உங்களை இணைத்து சகோதரராக ஆக்கினான், உங்கள் இதயங்களை அல்லாஹ் தஆலா இணைக்க வைத்தான், நீங்கள் நரகத்தின் விளிம்பில் இருந்து என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். இதன் ரீதியாக நீங்கள் பிரிந்து பிரிந்து இருந்ததன் ரீதியாக நரகத்தின் விளிம்பில் இருந்தீர்கள். ஃபன்கதகும் மின்ஹா, அல்லாஹ் தஆலா அந்த ஒற்றுமையின் ரீதியாகத்தான் உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து என்பதாக அல்லாஹ் தஆலா அப்புறம் என்ன சொன்னார்களே, ஒன்றுபட்டு இருப்பதுதான் நமக்கு மத்தியிலே நரகை விட்டும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் அதை தான் அல்லாஹும் விரும்பக்கூடியதாக இருக்கு. எனவே இன்று நமக்கு மத்தியிலே உலக ஒற்றுமை தினம் என்பதாக நாளை வருகிறது. அது நமக்கு தரக்கூடிய பாடம் ஒவ்வொரு வருடம் அது வந்து நம்மை நினைவுறுத்துகிறது. ஆனால் இஸ்லாம் ஒவ்வொரு நேரங்களிலும் ஒவ்வொரு நிமிடங்களிலும் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளிலும் ஒற்றுமையை போதித்துக் கொண்டேதான் இருக்கிறது. ஒற்றுமையோடு நம்முடைய வாழ்வு இருந்தது என்று சொன்னார்களே, அனைத்திலும் நாம் வெற்றி பெற முடியும். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், மக்காவிலிருந்து மதீனாவில் வந்தவர்கள் துறவியராக வந்தார்கள். மக்கா வாசிகளும் மதீனாவாசிகளும் இணைந்தது காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா துறவிகளாக சொத்து சொத்து சொகங்களை இணைந்து எதுவும் இல்லாமல் வந்தவர்கள் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய நிலையை மாறினார்கள். வட்டியிலே வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் வியாபாரத்தில் மிதந்தவராக வாழ்ந்தார்கள். அனைவரும் ஒன்றுபட்டது காரணமாகத்தான் 313 பேரை கொண்ட பத்ர் போர் ஆயிரக்கணக்கான வீழ்ச்சி வெற்றி பெற்றது. எனவே நாம் ஒன்றுபட்டால் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், யதுல்லாஹி அலல் ஜமாஅத்தி, ஜமாஅத்தாக இருப்பதுதான் வெற்றி இருக்கின்றதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். எனவே அல்லாஹிற்காக வேண்டி நாம் நம் மனதில் உள்ள நோயை அகற்றிவிட்டு ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். நீ நான் என்பதாக அல்லாமல் நாம் என்பதாக நமக்கு மத்தியில் சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் தூக்கி எறிந்து சமூக நலனுக்காக ஒன்றுபட்டு நின்றோமான நிச்சயமாக அல்லாஹ் தஆலா மாபெரும் வெற்றியை கொடுப்பான், கொடுத்திருக்க என்பதை நாம் வரலாற்று ரீதியாக பார்க்க. எனவே ஒன்றுபட்டு உலகிலே வாழ்வோம். அல்லாஹினுடைய அன்பையும் அரவணைப்பும் பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.